ஓம் சாந்தி. 18-12-2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, சர்வசக்திவான் தந்தையிடம் புத்தி யோகம் இணைப்பதால் சக்தி கிடைக்கும். நினைவினால் தான் ஆத்மா என்ற பேட்டரி சார்ஜ் ஆகும். ஆத்மா பவித்திரமாக தூய்மையானதாக சதோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. கேள்வி: சங்கம யுகத்தில் குழந்தைகளாகி நீங்கள் செய்யும் எந்த ஒரு புருஷார்த்தத்தின் பலனாக தேவதை பதவி கிடைக்கிறது? பதில்: சங்கம யுகத்தில் நாம் குளிர்ந்தவராக சீதளம் ஆவதற்கான புருஷார்த்தம் செய்கிறீர்கள். குளிர்ந்தவர், அதாவது தூய்மையாக ஆவதால் நாம் தேவதையாக ஆகிவிடுகிறோம். குளிர்ந்தவராக ஆகாத வரையும் தேவதையும் ஆக முடியாது. சங்கம யுகத்தில் குளிர்ந்த தேவிகளால் ஆகி அனைவர் மீதும் ஞானத்தின் குளிர்ந்த துளிகளை தெளித்து அனைவரையும் குளிர்விக்க வேண்டும். எல்லோருடைய வெப்பத்தையும் தணிக்க வேண்டும். சுயம் தாங்களும் குளிர்ந்தவராக வேண்டும். மேலும் அனைவரையும் ஆக்க வேண்டும். ஓம் சாந்தி. நாம் அனைவரும் சகோதர சகோதரர்களாவோம் மற்றும் சிவபாபா நம் அனைவரின் தந்தை ஆவார் என்ற ஒரே ஒரு விஷயத்தை தான் குழந்தைகள் முதன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டியது. அவருக்கு சர்வசக்திவான் என்று கூட கூறப்படுகிறது. உங்களிடம் சர்வசக்திகள் இருந்தன. நீங்கள் முழு உலகத்தின் மீது ஆட்சி புரிந்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது தலைகீழாக மாறிவிட்டிருக்கிறது. நாடகத்தின்படி சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. அது குழந்தைகளாகிய நீங்கள் தான் வந்து ஆட்சி புரிகிறீர்கள். நானும் எப்பொழுதும் பவித்திரமாக இருக்கிறேன். ஆகவே நான் ஒரு பொழுதும் கர்ப்பத்தில் வந்து ஜென்மம் எடுப்பதில்லை. தேவி தேவதைகளைப் போலவும் ஜென்மம் எடுப்பதில்லை. குழந்தைகளாகிய உங்களுக்கு சொர்க்கத்தின் அரசாட்சி அளிப்பதற்காக மட்டுமே நான் வருகிறேன். அதுவும் இந்த பிரம்ம பாபாவுடைய 60 வயதில் வானப்பிரஸ்தா நிலையில் இருக்கும் பொழுது இவருடைய உடலில் நான் பிரவேசிக்கிறேன். இவரே பிறகு முதல் நம்பர் தமோ பிரதான நிலையிலிருந்து முதல் நம்பர் சதோ பிரதானமாக ஆகிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் ஆவார்.
ஆத்மாவில் தான் நல்லது அல்லது தீய சம்ஸ்காரங்கள் உள்ளது. அதனால் தான் இது கர்மங்களின் பலனாகும் என்று கூறுகிறார். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஒரே ஒருவராவார். பாபா ஒன்றும் சாஸ்திரங்கள் ஆகியவற்றை படித்து புரிய வைப்பதில்லை. இந்த விஷயங்கள் கூட சாஸ்திரங்கள் ஆகியவற்றில் இல்லவே இல்லை. இவர் புதிய ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய முள் காமத்தினுடைய முள்ளாகும். இதனை வெற்றி கொள்ள வேண்டும். நீங்கள் எனக்கு எவ்வளவு நிந்தனை செய்கிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். சர்வவியாபி என்று கூறி எவ்வளவு அவமதித்தீர்கள். இந்த பழைய உலகத்திலிருந்து அழைத்து செல்லுங்கள் என்றே சிவபாபாவை அழைக்கிறீர்கள். எனது எல்லா குழந்தைகளும் காமச்சிதையில் ஏறி ஏழைகளாக ஆகிவிட்டுள்ளார்கள் என்று தந்தை கூறுகிறார். நீங்களே சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தீர்கள் அல்லவா என்று தந்தை குழந்தைகளுக்கு கூறுகிறார். நினைவுக்கு வருகிறதா என்று கேட்கிறார். இந்த விஷயங்களை எல்லாம் ஆழமாக தந்தை புரிய வைக்கிறார். வரதானம் பிராமண வாழ்வின் உயர்ந்த மனோநிலை எனும் விருது பெற்று கவலையில்லா ஊருக்கு ராஜாக ஸ்லோகன். உடையாத நிச்சயம் மற்றும் பெருமிதத்துடன் சொல்லுங்கள் மேரா பாபா. அப்போது மாயா அருகில் கூட வர முடியாது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா அனைத்து சக்திகளிலும் நிறைந்தவர், சர்வசக்திவான். அந்த தலைப்பில் தந்தை எவ்வளவு அழகாக கூறுகிறார் என்று பாருங்கள். இனிமையான குழந்தைகளே, சர்வசக்திவான் தந்தையிடம் புத்தியோகம் இணைப்பதால் சக்தி கிடைக்கும். நினைவினால் தான் ஆத்மா என்ற பேட்டரி சார்ஜ் ஆகும். ஆத்மா பவித்திரமாக, தூய்மையானதாக, சதோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. இதையே மீண்டும் கூறுகின்றார் பாருங்கள். நாம் அனைவரும் சகோதர சகோதரர்களாகவும் மற்றும் சிவபாபா நம் அனைவரின் தந்தையாவார் என்ற ஒரே ஒரு விஷயத்தை தான் குழந்தைகள் முதன் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு சர்வசக்திவான் என்று கூறப்படுகிறது. உங்களிடம் சர்வசக்திகள் இருந்தன. நீங்கள் முழு உலகத்தின் மீது ஆட்சி புரிந்து கொண்டிருந்தீர்கள். பாரதத்தில் இந்த தேவி தேவதைகளின் ஆட்சி இருந்தது. நீங்கள் தான் தூய்மையான தேவி தேவதைகளாக இருந்தீர்கள். உங்களுடைய குலம் அல்லது பரம்பரையில் அனைவரும் நிர்விகாரியாக இருந்தார்கள். யார் நிர்விகாரியாக இருந்தார்கள்? ஆத்மாக்கள்.
இப்பொழுது மீண்டும் நீங்கள் நிர்விகாரியாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். சர்வசக்திவான் தந்தையின் நினைவினால் சக்தி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆத்மாக்கள் தான் 84 பிறவியின் பாகம் ஏற்று நடிக்கிறார்கள் என்பதை தந்தை புரிய வைத்துள்ளார். ஆத்மாவில் தான் சதோ பிரதான தன்மையின் வலிமை இருந்தது. அது பின்னர் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது. சதோ பிரதான நிலையிலிருந்து தமோ பிரதானமாக ஆகவே வேண்டியுள்ளது. எப்படி பேட்டரியின் சார்ஜ் குறைந்து கொண்டே விடும் பொழுது மோட்டார் நின்று விடுகிறது, பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகி விடுகிறது. ஆத்மாவின் பேட்டரி முழுமையாக டிஸ்சார்ஜ் ஆகி விடுவதில்லை. சிறிதளவு சக்தி இருக்கிறது. எப்படி யாராவது இறந்து விடும் பொழுது தீபம் ஏற்றுகிறார்கள், பின் அந்த ஜோதி அணைந்து விடாத வகையில் எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய ஆத்மாவில் முழுமையான சக்தி இருந்தது, இப்பொழுது இல்லை என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்துள்ளீர்கள். இப்பொழுது மீண்டும் நீங்கள் சர்வசக்திவான் தந்தையிடம் உங்களது புத்தியோகத்தை ஈடுபடுத்துகிறீர்கள். உங்களுக்குள் சக்தியை நிரப்புகிறீர்கள். ஏனெனில் சக்தி குறைந்து விட்டுள்ளது. சக்தி முற்றிலுமாக முடிந்து போய்விட்டால் சரீரமே இருக்காது. ஆத்மா தந்தையை நினைவு செய்து செய்து முற்றிலும் தூய்மையாகி விடுகிறது. சத்யுகத்தில் உங்களுடைய பேட்டரி முழுமையாக திறன் நிரம்பியதாக பவர்ஃபுல்லாக இருக்கிறது. பிறகு மெல்ல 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 கலை குறைந்து, அதாவது பேட்டரியின் சக்தி குறைந்து கொண்டே செல்கிறது. கலியுக கடைசியில் ஆத்மாவின் சக்தி ஒரே அடியாக குறைந்து விடுகிறது. ஆற்றல் திவாலாகிவிட்டது போல. தந்தையை நினைவு செய்வதால் ஆத்மா மீண்டும் சக்தி நிரம்பியதாக ஆகிவிடுகிறது. எனவே ஒருவரைத்தான் நினைவு செய்ய வேண்டும் என்று இப்பொழுது தந்தை புரிய வைக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய முள் காமம். இதை பற்றி எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய முள் காமத்தினுடையதாகும். பெயரே பதீதமான என்பதாகும். இன்று உலகம் தூய்மையற்ற உலகமாக இருக்கிறது. சத்தியுகம் என்பது 100% தூய்மையான உலகம் ஆகும். மனிதர்கள் தான் தூய்மையான தேவதைகளுக்கு முன்னால் சென்று வணங்குகிறார்கள். நிறைய பக்தர்கள் சைவ உணவு உட்கொள்பவராக இருக்கிறார்கள் என்றாலும் கூட விகாரத்தில் செல்வதில்லை என்று கூற முடியாது. அப்படியும் நிறைய பால பிரம்மச்சாரிகள் கூட இருக்கிறார்கள். சிறிய வயது முதல் ஒரு பொழுதும் சீச்சி உணவுகளை சாப்பிடுவது இல்லை. சன்னியாசிகள் கூட நிர்விகாரி ஆகுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் பதீத நிலையிலிருந்து பாவனமாக ஆக முடியுமா என்ன? இல்லை. பதீத பாவன தந்தையின் ஸ்ரீமத்தின்றி யாருமே பதீத நிலையிலிருந்து பாவனமாக முடியாது. பக்தி என்பது இறங்கும் கலையின் மார்க்கமாகும். எனவே எப்படி பாவனமாக முடியும்? பாவனம் ஆனோம் என்றால் வீட்டிற்கு சென்று விட முடியும். பிறகு சொர்க்கத்தில் வந்து விடலாம். சத்தியுக தேவி தேவதைகள் எப்பொழுதாவது வீடு வாசலை விடுகிறார்களா என்ன? அவர்களுடையது எல்லைக்குட்பட்ட சந்நியாசம், உங்களுடையது எல்லை இல்லாத சந்நியாசமாகும். முழு உலகம், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகிய அனைத்தின் சந்நியாசம் உங்களுக்காக இப்பொழுது சொர்க்கத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய புத்தி சொர்க்கத்தின் பக்கம் உள்ளது. மனிதர்களோ நரகத்திலேயே தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளாகி நீங்கள் தந்தையின் நினைவில் தொங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை குளிர்ந்த தேவிகளாக ஆக்குவதற்காக ஞான சிதையின் மீது அமர்த்தப்படுகிறது. குளிர்ச்சி என்ற வார்த்தைக்கு எதிர்ப்பதம் வெப்பமாகும். உங்களுடைய பெயரே சீதலாதேவி. ஒருவர் மட்டும் இருக்க மாட்டார்கள் அல்லவா? பாரதத்தை குளிர்ந்ததாக ஆக்கியவர்கள் அவசியம் நிறைய பேர் இருப்பார்கள். இச்சமயத்தில் அனைவரும் காமச்சிதையில் எரிந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய பெயர் இங்கு சீதலா தேவிகள் என்பதே ஆகும். நீங்கள் குளிர்விக்கக்கூடிய குளிர்ந்த துளிகளை தெளிவிக்கக்கூடிய தேவிகள் ஆவீர்கள். தண்ணீர் துளிகளை தெளிக்கச் செல்கிறார்கள் அல்லவா? இது ஆத்மாவின் மீது தெளிக்கப்படும் ஞான துளிகளாகும். ஆத்மா தூய்மையானதாக ஆகிவிடும் பொழுது குளிர்ந்ததாக ஆகிவிடுகிறது. இச்சமயம் முழு உலகமும் காமச்சிதையில் ஏறி கருப்பாக ஆகிவிட்டுள்ளது. இப்பொழுது கலசம் குழந்தைகளாகிய உங்களுக்கு கிடைத்துள்ளது. கலசத்தினால் நீங்களும் குளிர்ந்தவராக ஆகி மேலும் மற்றவர்களையும் குளிர்ந்தவராக ஆக்குகிறீர்கள். ஓம் சாந்தி.
மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரை. ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பல முறையே. மௌனமாயொரு யாத்திரை என் அகத்திரையே ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம். பரம தந்தையுடன் யோகம் அது அமர்த்த வேளையின் நேரம். மேரா பாபா மீதா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா மேரா பாபா மீதா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா. அசையாமல் அமர்ந்து கொண்டு அகிலத்தை அசைக்கின்றாயே, அணுவளவு இருந்து கொண்டு புது உலகத்தை படைக்கின்றாயே. ஓம்கார ரூபத்தின் உண்மையின் பொருளுரைத்தாய். ஏகாந்த வாழ்க்கையை என் உயிரில் நீ விதைத்தாய். மேரா பாபா மீதா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரையே, ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை.
படைப்பின் சூட்சுமத்தை நீ பக்குவமாய் உரைத்தாயே, பரம்பொருள் உன் இருப்பிடத்தை ரகசியமாய் அளித்தாயே. சுயத்தின் தரிசனத்தால் மாயையின் வேரறுத்தாய். சுந்தரன் உன் மொழியால் சொர்க்கத்தையே பரிசளித்தாய். மேரா பாபா மீதா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா. மௌனமாயொரு யாத்திரை விலகுதே என் அகத்திரையே, ஆழம் காணாத உயிர் வரை உன் பார்வை பாயுதே பலமுறை. நெற்றி நடுவில் ஒரு யாகம் சுடர் விட்டு எரியுதெந்தன் ரூபம், பரம தந்தையுடன் யோகம் அது அமர்த்த வேளையின் நேரம். மேரா பாபா மீதா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா மேரா பாபா மீதா பாபா பியாரா பாபா ஆஹா பாபா.